ஒரு கணினி ஆசிரியரிடம் நீங்கள் கணினி இல்லாமலே கணினி பாடம் எடுக்க வேண்டும் என்று பள்ளியில் கூறினால் ஒரு ஆசிரியர் என்ன செய்வார்? அப்படி ஒரு உன்னதமான ஆசிரியர் பற்றி தான் இந்த காணொளியில் நாம் காண இருக்கிறோம். இந்த உன்னதமான மனிதரின் பெயர் ரிச்சர்ட் அப்பிஹ் அகோட்டோ. இவர் மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள கானோவில் உள்ள ஒரு அரசு பள்ளியில் கணினி ஆசிரியராக பணியாற்றுகிறார். இல்லை, சேவை செய்து வருகிறார். ஆனால் அந்த பள்ளியில் ஒரு பெரிய சிக்கல் இருந்தது. அதாவது அந்த பள்ளியில் எந்த விதமான கம்ப்யூட்டர் வசதிகளும் இல்லை. அதாவது ஒரு கம்ப்யூட்டர் கூட இல்லை. இது இல்லாமலே மாணவர்களுக்கு நீங்கள் ICT, information and communication technology கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயம். ஆனால் அந்த ஆசிரியர் எதுவும் யோசிக்காமல் எப்படியாவது அந்த மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் மைக்ரோசாஃப்ட் வேர்ல்டு போன்ற மென்பொருட்கள் எப்படியெல்லாம் வேலை செய்கிறது என்பதை மிகச் சரியாக பிளாக் போர்டில் வரைந்து மாணவர்களுக்கு கற்பிக்க ஆரம்பித்தார். இதில் menu bar, tool bar, insert tab, document area, scroll bar, status bar போன்றவைகளை படமாக தனது கைகளாலே வரைந்து மாணவர்களுக்கு புரிந்து கொள்ளும் வகையில் கற்பிக்க ஆரம்பித்தார். அவருடைய அந்த அர்ப்பணிப்பு 2018ஆம் ஆண்டு மாணவர்களுக்கு அவர் பாடம் நடத்தி கொண்டிருந்த புகைப்படம் இணையத்தில் வைரலானது. இதனால் உலகம் முழுவதும் அவரை பற்றி பேச ஆரம்பித்தனர். இதனால் மைக்ரோசாஃப்ட் சிங்கப்பூரில் நடத்திய மைக்ரோசாஃப்ட் எஜுகேஷன் எக்ஸ்சேஞ்ச் கான்ஃபரன்ஸுக்கு அவரை அழைத்து அவருக்கும் அவர் வேலை செய்யும் பள்ளிக்கும் கணினிகளை வழங்கியது. இதன் மூலம் நான் சொல்ல வரும் விஷயம் என்னவென்றால், வசதிகள் இல்லை என்றாலும் ஒரு ஆசான் மனதோடு கற்பிக்க விரும்பினால் அது அவரை மட்டுமல்ல ஒரு மாணவர் சமுதாயத்தை மாற்றும் என்பதற்கான உதாரணம் தான் இவருடைய வாழ்க்கை பாடம். அதாவது உங்களிடம் என்ன உள்ளது என்பது முக்கியமல்ல, அதனை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள் என்பதே முக்கியம். இது போன்ற உண்மையான மனிதர்களை பற்றி தகவல்களை தெரிந்து கொள்ள நமது info crack சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.